வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட தேர்தல் இன்றுடன் நிறைவடைகிறது. வேட்புமனு தாக்கல். விவசாயிகளின் புகார்களை தீர்க்க காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும். வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தல். பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகள் நடத்துவதும் நிதியுதவி செய்வதும் தெளிவாகியுள்ளது. வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் பேட்டி. குஜராத்தில் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ராஜினாமா என்று விரிவாக்கம் செய்யப்படுகிறது அமைச்சரவை. இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கையை இலங்கை மண்ணில் அனுமதிக்க மாட்டோம். இந்தியா வந்துள்ள அந்நாட்டு பிரதமர் ஹரிணி அமரசூரியா திட்டவட்டம். கரூர் நெரிசல் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது சிறப்பு புலனாய்வு குழு. கூட்ட நெரிசல் விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே கரூருக்கு சென்றார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு. பேருந்துகளில் ஏறி பயணிகளின் குறைகளை கேட்டறிந்தார். தீபாவளியை கொண்டாட சொந்த ஊர் செல்லும் மக்கள். சென்னையில் இருந்து சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் இயக்கம். சுங்கச்சாவடிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் அதிரடி உயர்வு. சவரன் 2400 ரூபாய் அதிகரித்து 1 லட்சம் ரூபாயை நெருங்குகிறது.
காசாவில் உயிரிழந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடல்களை மீட்டெடுப்பதில் உறுதி. இஸ்ரேல் பிரதமர் BenjaminNetanyahu திட்டவட்டம். கென்ய முன்னாள் பிரதமர் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல். காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலி. ICC மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி முதல் அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியது ஆஸ்திரேலியா. சென்னையில் நள்ளிரவு முதல் பல்வேறு இடங்களில் மழை. கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் இடி மின்னல் தாக்கி 5 பேர் உயிரிழப்பு. வரும் 24ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட். விரிவான செய்திகள். புதுதில்லியில் இன்று நடைபெறும் ஆதி கர்மயோகி திட்டத்தின் தேசிய மாநாட்டில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். பிரதமர் narendramodi அறிவித்தபடி வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஜுவல் ஓரம், இணையமைச்சர்கள், மத்திய மற்றும் மாநில அரசின் செயலாளர்கள், மாவட்ட நீதிபதிகள், முதன்மை பயிற்சியாளர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள ஆதி சகயோ பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். இந்த மாநாடு பழங்குடியினர் கிராம தொலைநோக்கு பார்வை 2030 யோசனைகள் முதல் செயல்படுத்துதல் வரை மையமாக கொண்டிருக்கும். பீகார் சட்டப்பேரவை தேர்தலின் முதற்கட்டத்திற்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் முடிவடைகிறது. மொத்தமுள்ள 243 இடங்களில் 121 தொகுதிகளுக்கு நவம்பர் 6ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இதில் பாட்னா, தர்பங்கா, முசாபர்பூர், கோபால்கஞ்ச் மற்றும் போஜ்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள தொகுதிகள் அடங்கும். வேட்புமனுக்கள் பரிசீலனை நாளை நடைபெறும். வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி தேதி அக்டோபர் 20 ஆகும். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் 11ஆம் தேதி நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும்.
விவசாயிகளின் புகார்களை தீர்க்க திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளின் புகார்களை தீர்ப்பது தொடர்பாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேற்று புதுதில்லியில் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். இந்த கூட்டத்தின் போது உரங்கள், விதைகள், பூச்சிக்கொல்லிகள், பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் மற்றும் பிரதமரின் கிசான் போர்ட்டல் தொடர்பான புகார்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புகார்களை தீர்ப்பதற்கு திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் புகார்கள் நீண்ட காலத்திற்கு நிலுவையில் வைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தினார். விவசாயி முழு திருப்தியாக அடையும் வரை புகாரின் மீதான நடவடிக்கையை நிறுத்தக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புகார்கள் அதிகமாகவும் நடவடிக்கை மெதுவாகவும் இருக்கும் மாநிலங்களை அடையாளம் காணுமாறு அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் தனது அமைச்சரவையை இன்று மாற்றியமைக்கவுள்ளார். அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு முன்னதாக குஜராத் அமைச்சர்கள் 16 பேரும் நேற்று முதலமைச்சரிடம் தங்கள் ராஜினாமாக்களை சமர்ப்பித்தனர். அவர்களின் ராஜினாமாக்களை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னதாக ஒரு மறுசீரமைப்பை மேற்கொள்ள முதலமைச்சருக்கும் கட்சி தலைமைக்கும் சுதந்திரம் அளிக்க அமைச்சர்கள் தங்கள் ராஜினாமாக்களை சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டதாக பாஜக மூத்த தலைவர் ஒருவர் தெரிவித்தார். பதவி விலகும் அமைச்சர்கள் குழுவில் 8 கேபினட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர்கள், தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்கள் மற்றும் 6 இணை அமைச்சர்கள் இருந்தனர். இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை இலங்கை மண்ணில் இருந்து ஒருபோதும் மேற்கொள்ள மாட்டோம் என அந்நாட்டு பிரதமர் ஹரிணி அமரசூரியா தெரிவித்துள்ளார். 3 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ள ஹரிணி அமரசூரியா தில்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் ஹிந்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். இவர் இந்த கல்லூரியில் 1994ஆம் ஆண்டில் சமூகவியல் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவராவார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடும் பொருளாதார சிக்கலில் இலங்கை தவித்த பொழுது இருண்ட காலத்தில் உதவி செய்யும் உற்ற நண்பராக இந்தியா மேற்கொண்ட உதவிகளை மறக்க இயலாது என்றார். தன்னை போன்ற சாதாரண குடிமக்களுக்கு வழங்கப்படும் பொது கல்வியானது நாட்டின் உயர் பதவிகளை அடைய வழிவகுப்பதே இலங்கை மற்றும் இந்திய ஜனநாயகத்தின் அழகு என்றும், இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட பாரம்பரிய மற்றும் கலாச்சார உறவும் பரஸ்பர மரியாதையும் உள்ளது என்றும் ஹரிணி தெரிவித்தார். சில விவகாரங்களில் முரண்பாடுகள் இருப்பினும் இரு நாடுகளும் எப்பொழுதும் ஒரே குடும்பமாகவே இருந்து வருவதாக கூறிய இலங்கை பிரதமர், எனவே இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை இலங்கை மண்ணில் இருந்து மேற்கொள்ள ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார்.
ஒவ்வொரு நாட்டின் திறனும் மேம்படுத்தப்படுவதையும் உறுதி செய்ய G20 நாடுகள் லட்சியத்திற்கும் செயல்படுத்தலுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் வலியுறுத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நேற்று நடைபெற்ற G20 காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை பணிக்குழு அமைச்சர்கள் கூட்டத்தின் தொடக்க விழாவில் அவர் உரையாற்றினார். பல்லுயிர் மற்றும் பாதுகாப்பு பாதையில் முன்மொழியப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு அடிப்படையிலான அணுகுமுறைகள், பங்கேற்பு, செயல்படுத்துதல் மற்றும் நிலப்பரப்பு அளவிலான பாதுகாப்பு மாதிரிகளை நாடு ஆதரிப்பதாக அமைச்சர் கூறினார். கடந்த ஆண்டு G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi எடுத்துரைத்தபடி அடிப்படைகளுக்கு திரும்பிச் செல்வதன் பொருத்தத்தையும் எதிர்காலத்திற்கான பயணத்துடன் அதை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவத்தையும் அமைச்சர் பூபேந்திர யாதவ் குறிப்பிட்டார். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மூத்த IPS அதிகாரி ஹர்சரன் சிங் புல்லர் உள்ளிட்ட இருவரை மத்திய புலனாய்வு பிரிவு லஞ்ச வழக்கில் கைது செய்துள்ளது. தற்பொழுது ரோபர் ரேஞ்சின் டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ள 2009ஆம் ஆண்டு IPS அதிகாரியான புல்லர் சண்டிகரில் உள்ள அவரது அலுவலகத்தில் சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ளார். புகார் வந்ததைத் தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்கண்ட ஒரு வலையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. புகார்தாரருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட FIRஐ தீர்க்க ஒரு இடைத்தரகர் மூலம் அந்த அதிகாரி லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. ஹர்சரன் சிங் புல்லருக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 5 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் மற்றும் பல்வேறு சொத்து தொடர்பான ஆவணங்களை சிபிஐ கைப்பற்றியுள்ளது. கூடுதலாக 1.5 கிலோ நகைகள், ஆடம்பர பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் வெடி மருந்துகளும் மீட்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளை நடத்துவதும் நிதியுதவி செய்வதும் தெளிவாகியுள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆப்கானிஸ்தானில் ஊடுருவி அந்நாட்டின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் பாகிஸ்தான் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்ததுடன் இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான சூழ்நிலையை இந்தியா உற்று கவனித்து வருவதாகவும் கூறினார். எரிசக்தி பாதுகாப்பு என வரும்பொழுது சொந்த நாட்டு மக்களின் நலனுக்கே மத்திய அரசு முன்னுரிமை அளிக்கும் என்று ரன்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டார். தனது சொந்த உள்நாட்டு தோல்விகளுக்கு அண்டை நாடுகளை குறை கூறுவது பாகிஸ்தானின் பழைய வழக்கம் என்று அவர் கூறினார். ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்திற்கு இந்தியா முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாகவும் ரன்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இவன் தான் புதுசா சேர்ந்திருக்கிறவன் ஹெச்.
ஒரு மனிதன், ஒரு ரகசியம், ஒரு கோபம்.
ஒரு சாதாரண வேலை, ஆனால் அதன் அடியில் ஒரு ரகசியம். அவனின் கோபம் விதிகளை மாற்றிவிடும்.
அவ உயிரை பத்தி கவலை இல்லையா? அது ஒரு பெரிய டிராஜடி. அதை செஞ்சவனை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
இன்னும் 4 மினிட்ஸ், 4 நிமிஷத்துல நாங்க வந்துருவோம்.
ஒரு மனிதனின் கோபத்தின் பயணம்.
நீ என் கூட இருப்பல்ல?
எங்க சைடு நாங்க ரெடியா இருக்கோம்.
அந்த சம்பவத்துக்கு எனக்கு தொடர்பு இருக்கான்னு கவர்மெண்ட் விசாரணை பண்ணாங்க. பாதிக்கப்பட்டது நான் தான்.
இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்க.
அவன் ஒருத்தனை தேடுறதுக்காக பணத்தையும் ஆளுங்களையும் நேரத்தையும் நிறைய செலவழிச்சிட்டான்.
ஹாலிவுட் அதிரடி Wrath of Man வரும் சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு தமிழில். உலக சினிமா நமது தமிழ் மொழியில். புதிய எண்ணங்கள் புதிய வண்ணங்களுடன் நமது டிடி தமிழில்.
அதிமுகவின் 54வது தொடக்க நாளை ஒட்டி சென்னை ராயப்பேட்டையில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைகளுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். மேலும் அதிமுக கட்சி கொடியையும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றி வைத்தார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட எம்ஜிஆர் 1972ஆம் ஆண்டு இதே நாளில்தான் புதிய அரசியல் கட்சியை தொடங்கினார். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அடுத்த ஐந்தாவது ஆண்டில், அதாவது 1977ஆம் ஆண்டில் ஆட்சியை கைப்பற்றி முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். அடுத்தடுத்து 3 முறை வென்று தமிழக முதலமைச்சராக 1987ஆம் ஆண்டு மரணமடையும் வரை எம்ஜிஆர் பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே முதலமைச்சர் கரூருக்கு சென்றதாக நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற சுற்றுப்பயணத்தில் பங்கேற்று பேசிய அவர், கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் செல்லாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். போதைப்பொருள் புழக்கம், கொலை, கொள்ளை தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தூய்மை பணியாளர்களை அமைச்சர் சேகர்பாபு மிரட்டியதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். கரூர் நெரிசல் வழக்கு தொடர்பான ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகளிடம் எஸ்ஐடி குழு ஒப்படைத்துள்ளது.
விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கை சில நாட்களுக்கு முன்பு சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து கரூர் வந்த சிபிஐ அதிகாரிகளிடம் வழக்கு ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழு ஒப்படைத்தது. முன்னதாக IPS அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் சிபிஐ ADSP Mukeshkumar, DSP Ramakrishnan ஆகியோர் அடங்கிய குழுவினர் கரூருக்கு வந்துள்ள நிலையில் வழக்கின் ஆவணங்களை பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர்கள் நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அல்லது நாளை விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் தொடங்குவார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்பட உள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் பாடவாரியான காலி பணியிட விவரங்கள், கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. முந்தைய அறிவிப்பின் கீழ் விண்ணப்பித்திருந்தாலும் மீண்டும் தற்பொழுதும் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்வு கட்டணம் செலுத்தியிருந்தால் தற்பொழுது மீண்டும் கட்டணம் செலுத்துவதில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தீபாவளியையொட்டி தொடர் விடுமுறை வருவதால் சென்னையில் இருந்து லட்சக்கணக்கானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் குரோம்பேட்டை GST சாலையில் இரு மார்க்கத்திலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல பல்லாவரம் தாம்பரத்திலும் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்து தாம்பரம் மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் ஆவடியில் இருந்து வரும் கனரக வாகனங்கள் பூவிருந்தவல்லியில் இருந்து திருப்பிவிடப்படும். பூவிருந்தவல்லியில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர், திருநீர்மலை, திருக்கோவிலூர் வழியாக GST சாலையை அடையலாம். மதுரவாயிலில் இருந்து வரும் வாகனங்கள் ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சி, திருநீர்மலை, திருக்கோவிலூர் வழியாக GST சாலையை செல்லலாம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளியை கொண்டாட சொந்த ஊர் செல்லும் மக்களுக்கு ஏதுவாக சென்னையில் இருந்து சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் இயக்கப்படுகின்றன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நேற்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அரசு பேருந்துகளில் இதுவரை 2 லட்சத்திற்கு மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடவுள்ள நிலையில் ஜவுளி, பட்டாசு, பலகாரங்கள் விற்பனை களைகட்டியுள்ளது. சென்னையில் இருந்து வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் 760 சிறப்பு பேருந்துகளும் பிற ஊர்களில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு 565 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன.
கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் பேருந்து நிலையங்களில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்து நிலையங்களை இணைக்கும் வகையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 275 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கம், கோயம்பேடு பேருந்து நிலையங்களில் 12 முன்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து செயலி TNSTC மற்றும் இணையதளம் மூலமும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் அரசு பேருந்துகளில் மக்கள் இடையூறின்றி பயணிக்கும் வகையில் விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் 10க்கும் மேற்பட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் புகார் தெரிவிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தீபாவளியையொட்டி தென் மாவட்டங்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள்.
ஆபரேஷன் ரோலக்ஸ் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த காட்டு யானையான ரோலக்ஸை 4 கும்கி யானைகள் உதவியுடன் மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறையினர் முதுமலை முகாமிற்கு கொண்டு செல்கின்றனர். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நரசிபுரம், கெம்பனூர், தொண்டாமுத்தூர், மருதமலை மற்றும் தடாகம் சுற்றுவட்டாரத்தில் ஒரு ஆண் காட்டு யானை ஊருக்குள் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. விளை நிலங்கள், வீடுகள் சேதப்படுத்தப்படுவதுடன் அவ்வப்போது மனிதர்களையும் தாக்கிக் கொள்வதாக புகார் எழுந்தது. அந்த யானைக்கு உள்ளூர் மக்கள் ரோலக்ஸ் என்று பெயரிட்டிருந்தனர். நீண்ட நாள் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் யானை வனத்துறையினரின் தீவிர முயற்சியால் பிடிபட்டதை அடுத்து அப்பகுதி விவசாயிகள் நிம்மதியடைந்துள்ளனர். இந்திய வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று வரை ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் இன்று இரண்டாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் துறைமுகத்தில் 270க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கடலுக்கு செல்லாததால் சுமார் 10,000த்திற்கு மேற்பட்ட மீனவர்கள் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர். மயிலாடுதுறையில் இடி தாக்கியதில் மின்தடை ஏற்பட்ட போது பல வீடுகளிலும் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மின் சாதன பொருட்கள், செல்போன் டவர்கள் சேதமடைந்துள்ளன. மயிலாடுதுறை நகரில் இன்று அதிகாலை முதல் பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. 19வது வார்டு குமரக்கட்டடை நகர் வடக்கு குமரக்கட்டடை பகுதியில் விழுந்த இடி மின்னலால் பெரும்பாலான வீடுகளில் மின் இணைப்பு துண்டித்து மின்சாரம் தடைபட்டதுடன் 15க்கும் மேற்பட்ட வீடுகளில் ஃபேன், டிவி உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் சேதமடைந்துள்ளன. தகவல் அறிந்த மின்வாரிய ஊழியர்கள் போர்க்கால அடிப்படையில் மின்வடி பாதிப்பை சரி செய்து மின் இணைப்பு வழங்கினர். பாதிக்கப்பட்ட மின்சாதன பொருட்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூரில் இருந்து வடமாநிலம் செல்லும் ரயில்களில் அதிகப்படியான கூட்டம் ஏறுவதால் ரயில்வே நிலையத்தில் ரயில்வே போலீசார் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். பின்னலாடை நகரமான திருப்பூர் மாநகரில் அதிக அளவிலான வெளி மாவட்ட மற்றும் வெளி மாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். தீபாவளி பண்டிகைக்கு சொந்த ஊர் செல்ல ரயில் நிலையத்தில் ஏராளமானோர் புலம்பெயர் தொழிலாளர்கள் குவிந்துள்ளனர். மோப்பநாயுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள 50க்கும் மேற்பட்ட போலீசார் யாரையும் முன்பதிவு பெட்டியில் ஏறாமல் பார்த்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த ஒரு மாதத்தில் 1,43,00,000 ரூபாய் உண்டியலில் காணிக்கையாக சேர்ந்துள்ளது. ஐந்தாம் படை திருக்கோவிலான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வசந்த மண்டபத்தில் திருக்கோவில் ஊழியர்கள், திருக்கோவில் தற்காலிக பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உண்டியல் பணம் என்னும் பணியில் ஈடுபட்டனர். அதில் 1,43,74,754 ரூபாயும் 214 கிராம் தங்கமும் 10,428 கிராம் வெள்ளியும் இருந்தன.
ஹங்கேரியில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்க உள்ளதாகவும் இந்த சந்திப்பு உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர உதவும் எனவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், தான் இப்போது வரை 8 போர்களை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் இந்த எண்ணை 9ஆக மாற்ற விரும்புவதாகவும் கூறியுள்ளார். 2 வாரங்களில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்திப்பார் என்ற ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் உக்ரைனுடனான போர் குறித்து அவரிடம் ஆலோசனை நடத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உயிரிழந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடல்களை மீட்டெடுப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் பயங்கரவாதத்தை நாடு முழுக்க பலத்துடன் எதிர்த்து போராடும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் BenjaminNetanyahu கூறியுள்ளார். கடந்த வார காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் அனைத்து உடல்களையும் திருப்பி அனுப்பவில்லை என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட 28 பேரில் 9 பேரின் உடல்களை ஹமாஸ் திருப்பி அனுப்பியது. இதனால் மீதமுள்ள 19 பேரை அணுக முடியவில்லை என்று கூறியது. மீதமுள்ள உடல்களை தொடர்ந்து தேடுவோம் என்று ஹமாஸின் இராணுவ பிரிவு கூறியுள்ளது. ஆனால் அதற்கு பெரும் முயற்சிகள் மற்றும் சிறப்பு உபகரணங்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட 1900 பாலஸ்தீனியர்களை மீட்டு உயிருடன் உள்ள 20 பணைய கைதிகளை கடந்த திங்களன்று ஹமாஸ் விடுவித்தது குறிப்பிடத்தக்கது. கென்ய முன்னாள் பிரதமர் ரைலா ஒடிங்காவின் இறுதிச் சடங்கின் போது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலியாகினர். கென்ய முன்னாள் பிரதமர் ரைலா ஒடிங்கா இந்தியாவில் காலமானார். அவரது உடல் அந்நாட்டிற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. ஒடிங்காவின் உடல் வைக்கப்பட்ட நைரோபி விளையாட்டு மைதானத்தில் அதிகமான அளவில் கூட்டம் கூடியிருந்தது. அப்போது கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச்சூடு மற்றும் கண்ணீர் புகைகுண்டு வீச்சில் 4 பேர் உயிரிழந்தனர்.
ICC மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் முதல் அணியாக ஆஸ்திரேலியா அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. நேற்றிரவு விசாகப்பட்டினத்தில் நடந்த ஆட்டத்தில் வங்கதேசத்தை 10 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. முதலில் பேட்டிங் செய்த வங்கதேசம் 198 ரன்களை எடுத்தது. 199 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் அலிசா ஹிலி மற்றும் ஃபோப் லிட்ஸ்ஃபீல்ட் ஆகியோர் வெற்றி இலக்கை எளிதாக கடந்து 25வது ஓவரில் வெற்றி பெற்றனர். லெக் ஸ்பின்னர் அலனா கிங் ஆட்ட நாயகியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றியின் மூலம் 5 போட்டிகளில் 9 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா முதலிடத்தில் உள்ளது. வங்கதேசம் 2 புள்ளிகளுடன் 6வது இடத்தில் உள்ளது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு கொழும்புவில் நடைபெறும் போட்டியில் தென்னாப்பிரிக்கா இலங்கை அணிகள் மோதுகின்றன. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் நட்சத்திர வீரரான லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஒடன்சில் நேற்று நடந்த 16வது சுற்று ஆட்டத்தில் ஆண்டர்ஸ் ஆண்டர்சனை தோற்கடித்த அவர் இன்று பிரான்சின் அலெக்ஸ் லேனியரை எதிர்கொள்கிறார். இந்த போட்டி மாலை 5:10 மணிக்கு தொடங்க உள்ளது. ஆண்கள் இரட்டையர் பிரிவில் 6ஆம் நிலை வீரரான சாத்விக் சாய்ராஜ் ரங்கி ரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி இணை நேற்று சீன தைபேயிங் யாங் போ ஹாங் மற்றும் லியூ குவாங் ஹங்கை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது. இன்று மதியம் நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்தோனேஷியாவின் முகமது ரியான் ஆட்ரியாண்டோ மற்றும் ரஹ்மத் ஹிடாயத்தை இந்திய இணை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி மாலை 4:30 மணிக்கு தொடங்க உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 2400 ரூபாய் அதிகரித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 97,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 300 ரூபாய் அதிகரித்து 12,220 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து 203 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 2,03,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பங்குச்சந்தை இன்று ஏற்றத்துடன் காணப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 379 புள்ளிகள் உயர்ந்து 83,846 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி 98 புள்ளிகள் உயர்ந்து 25,683 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 86 காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. சென்னையிலும் நள்ளிரவு முதல் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு தமிழகத்தின் 16 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். மேலும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வரும் 24ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.